மூன்றாவது நாளிலேயே முடிவுக்கு வந்த மூன்றாவது டெஸ்டின் ரிசல்ட். யாருமே எதிர்பார்க்காத பயங்கர சம்பவம் செய்த இந்திய அணி, அதிர்ச்சியில் உறைந்த இங்கிலாந்து அணி. அதாவது இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியின் மூன்றாவது நாள் ஆட்டம் நேற்றைய தினம் பரபரப்பாக நடந்து முடிந்தது. அதுவும் இந்த போட்டியின் முதல் 2 நாள் ஆட்டத்தை விட மூன்றாவது நாளான நேற்றைய நாள் ஆட்டம்தான் உச்சக்கட்ட எதிர்பார்ப்பை எகிர வைத்தது. அதற்கு காரணம், இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இங்கிலாந்து அணி முதல் இன்னிங்ஸில் 387 ரன்கள் எடுத்திருந்தது. பின்னர் அதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் இந்திய அணியும் சரியாக 387 ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆனது. இந்த சம்பவம் தாங்க இந்த போட்டியின் திருப்பு முனையாகவும் மாறியது. அதாவது ஒரு டெஸ்ட் போட்டியில் முதல் இன்னிங்ஸில் எதிரணி அடித்த அதே ரன்களை முதல் இன்னிங்ஸில் மற்றொரு அணியும் எடுத்த சம்பவம் என்பது கிரிக்கெட் வரலாற்றில் மிகவும் அரிதான விஷயம். அதே சமயம் இந்த ஒரு சம்பவம் தான் இப்போது இந்த மூன்றாவது டெஸ்டின் முடிவையே நிர்ணயித்திருக்கிறது. ஏனென்றால் இந்த டெஸ்டில் இன்னும் 2 நாட்கள் மீதம் இருக்கும் போதே இந்த போட்டியின் முடிவு என்ன என்பது நேற்றைய நாளிலேயே தெரிந்துவிட்டது. ஆமாங்க, இந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டி தொடங்கி நேற்றோடு 3 நாள் முடிவடைந்து விட்டது. இதில் 2 அணிகளும் 10 விக்கெட்டுகளை இழப்பதற்கு முதல் இன்னிங்ஸில் ஒன்றரை ஒன்றரை நாள் எடுத்துக்கொண்டுள்ளது. அதாவது இந்த பிச்சின் தன்மை என்பது பேட்ஸ்மேன்களை அச்சுறுத்தும்படியாக இருப்பதால் பேட்ஸ்மேன்கள் நிதானமாக ஆட வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகின்றனர். அப்படி பேட்ஸ்மேன்கள் நிதானமாக விளையாடும் போது கண்டிப்பாக ஒன்றரை நாள் வரையிலும் ஒரு அணி ஆல் அவுட் ஆகாமல் இருந்து விடுகிறது. அதன்படி பார்த்தால் 3 நாட்கள் முடிவடைந்து விட்ட நிலையில் இன்னும் 2 நாட்கள் தான் மீதம் இருக்கிறது. ஆகையால் இந்த மீதம் இருக்கும் 2 நாட்களில் இதில் எந்த ஒரு அணியும் வெற்றி பெற்றுவிட முடியாது என்றே கூறிவிடலாம். அதற்கு காரணம், இப்போது இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்யும் இங்கிலாந்து அணி இந்திய அணியை ஆல் அவுட் செய்து வெற்றி பெற வேண்டுமென்றால் கண்டிப்பாக 450 ரன்களுக்கு மேல் எடுத்த பிறகுதான் இந்திய அணியை பேட்டிங் செய்ய வைக்க முடியும். அப்படி செய்ய வைக்க வேண்டுமென்றால் நான்காவது நாளான இன்றைய நாள் ஆட்டத்தில் பாதியிலேயே 450 ரன்களை எடுத்துவிட்டு இங்கிலாந்து அணி டிக்ளேர் செய்தால்தான் அடுத்து இருக்கும் ஒன்றரை நாளில் இந்திய அணியை ஆல் அவுட் செய்து இங்கிலாந்து அணியால் வெற்றி பெற முடியும். ஆனால் இப்படி நடப்பதற்கு சாத்தியமே கிடையாது. ஏனென்றால் அரை நாளில், அதாவது வெறும் 45 ஓவர்களில் டெஸ்ட் போட்டியில் இதுபோன்ற பேட்ஸ்மேன்களுக்கு எதிரான மைதானம் ஒன்றில் 450 ரன்கள் அடிப்பது என்பது சாத்தியமே கிடையாது. ஆகவே அதை வைத்து பார்க்கும்போது எப்படி பார்த்தாலும் இந்த போட்டியில் இந்த இரு அணிகளுக்கும் வெற்றி தோல்வி என்பது கிடைக்கப் போவதில்லை. கண்டிப்பாக இந்த போட்டி டிராவில் தான் முடிவடையப் போகிறது. ஆக மூன்றாவது நாள் ஆட்டமான நேற்றைய நாள் ஆட்டத்திலேயே இந்த போட்டியின் முடிவு டிரா என்பதுதான் ரிசல்ட்டாக தெரிந்துவிட்டது. அதே சமயம் இந்த முதல் இன்னிங்ஸில் கண்டிப்பாக ரவீந்திர ஜடேஜாவின் பேட்டிங்கை பாராட்டியே ஆக வேண்டும். என்னதான் இந்த முதல் இன்னிங்ஸில் KL ராகுல் சதத்தை எடுத்த போதும், அதன் பிறகு ரிஷப் பண்ட் 74 ரன்கள் எடுத்த போதும் கூட கடைசி நேரத்தில் களமிறங்கி இந்திய அணியை தலைநிமிர வைக்கும்படி சூப்பராக விளையாடியிருந்தார் ஜடேஜா. இதில் ஜடேஜா மட்டுமே 72 ரன்கள் வரை எடுத்திருந்தார். இவர் எடுத்த இந்த 72 ரன்கள் தான் இந்த போட்டியில் இந்திய அணியின் தோல்வியை தவிர்த்தது என்று கூட சொல்லிவிடலாம். அந்தளவுக்கு ஜடேஜாவின் இந்த ஒரு இன்னிங்ஸ் என்பது மிகவும் முக்கியமான இன்னிங்ஸாக அமைந்துவிட்டது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இதற்கு பிறகும் இந்த இரண்டு அணிகளில் ஏதேனும் ஒரு அணி ரிஸ்க் எடுத்து இந்த போட்டியில் வெற்றி தோல்வி என்பது வருமா அல்லது போட்டி டிராவில் தான் முடிவடையுமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.